கண்டிப்பாக இது வந்து ஒரு போர் நடக்கும், மற்றும் இந்தியா வெற்றி பெறுங்கிறது தான். இந்தியாவோட வந்து இந்த வருடத்துக்கு உண்டான வருட பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், இந்த போரும் சேர்ந்து நடக்கும்.
ம். கொரோனா தொற்று திருப்பி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வர வாய்ப்பு இருக்கா சார்?
தீயணைப்புத்துறையினர் இந்த வருடம் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா நிறைய வேலை இருக்குது. கே ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமையும் பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நம்மெல்லாம் மறந்துட்டோம்.
ம். ம்.
அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கனாக்கா இந்த வருடத்துக்கு உண்டான நெகட்டிவ் சைடை வந்து நம்ம நல்லிஃபை பண்ணிக்கலாம்.
ம்.
கண்களுடைய கண்ட்ரோல் வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. எங்கே அறிவியலும் ஆன்மீகமும் எங்கே வந்து இணையுது பார்த்தீங்களா?
சார் நமஸ்காரம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
கண்டிப்பா சார். இப்போ நாடு முழுவதும் உலகம் முழுவதும் பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெஹல்காம் இஷ்யூ தான். மன நிம்மதிக்காகவும் குடும்பத்தோட ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக போயிருக்காங்க. ஆனா எதிர்பாராத விதமா இப்படி நடந்ததுனால ஒரு ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு இல்லையா? என்ன காரணமா இருக்கும் சார்? வெளியே வந்தது.
பொதுவாக வந்துமா ஒவ்வொரு வருஷத்துக்கு உண்டான ஒரு பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டே வருவோம்.
ம்.
இந்த வருட ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது ஒன்பது எண் ஆதிக்கம். இந்த ஒன்பது எண் ஆதிக்கம்னாலே செவ்வாயினுடைய ஆதிக்கம் தான் அது.
ம்.
செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது எதற்கு உண்டானது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெட் பிளானட்னு சொல்லுவாங்க.
ம்.
செவ்வாயினாலே பார்த்தீங்கன்னாக்கா இது எதனுடைய தொடர்பு கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரத்தத்தோட தொடர்பு கொண்டது.
ம். ம்.
செவ்வாய் கிரகம்ங்கிறது ரத்தத்தோட தொடர்பு கொண்டது.
ம்.
செவ்வாய் இந்த கிரகம் நல்லா இருக்கவங்க, ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இரத்த தொடர்புடைய தொழில்களில் தான் நல்லா இருப்பாங்க. அதாவது வந்து டாக்டர் தொழிலில், மருத்துவத்துறை, காவல்துறை, அதே மாதிரி நெருப்பு சம்மந்தப்பட்டது, அப்புறம் தீயணைப்புத்துறை, இதுலெல்லாம் வந்து அவங்க வெற்றிகரமாக இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல என்னென்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க செவ்வாய்ங்கிறது நிலத்தினுடைய காரகனும் கூட. அதனால தான் வந்து இந்த வருடத்தில் நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்தோம், பர்மாவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது.
ம். ஆமா.
நிலநடுக்கங்கள், அதே மாதிரி போர் வந்து ஏற்படுறது, அதே மாதிரி நெருப்பு விபத்துகள் ஏற்படுறது, இந்த மூ ரத்தம் சிந்துறது, இந்த நாலு விஷயங்களும் இதில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ம். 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 ம்.
நல்லதே நடக்காதன்னா நடக்கவும் செய்யும். ஆனால் வந்து இதன் மாதிரியான விஷயங்களும் இதற்குண்டான ஆதிபத்தியம் இந்த வருடத்தில் இருக்கிறதுனால இந்த இஷ்யூஸ் எல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
கண்டிப்பாக வந்து இந்த போர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய நாடுகளுக்கு இடையில் போர் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
ம்.
இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய அமைதி நாடு, ஜனநாயக நாடாக இருந்தாலும் கூட சில சமயங்களில் வந்து நம்ம வந்து இந்த காலத்தில் வந்து ராமர் மாதிரி இருந்தாலும் கூட ராமர் வந்து ஒரு நல்ல ஒரு தர்மத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு வந்தார்.
ஆ. ஆமாம் சார், கண்டிப்பா.
இருந்தாலும் கூட வாலியை வந்து வாலி எதிர்த்தரப்பு ஆள் எப்படின்னு பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வரம் வாங்கியிருக்கான்னு பார்த்துக்கிட்டு எப்படி நரசிம்மர் வந்து அவதாரம் எடுத்து வந்தாரோ அதே மாதிரி வாலிவதமும் அவர் செஞ்சார்.
ம். ம். ஆமா.
அவர் வந்து ராமரே தர்மத்துக்கு உட்பட்டவர்.
ம்.
அவரே வந்து சில இடத்துல வந்து எதிர்த்தரப்பு ஆளுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த தந்திரமாக வகுத்து நம்ம தந்திரத்துக்கு உட்படாதவர் தான் அவர்.
ம்.
இருந்தாலும் அவர் தள்ளப்படுறார் அதை நோக்கி.
ம். ம்.
ஆனால் கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. எடுத்தோடனே அவர் வந்து என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கனாக்க, நல்லது செய்யக்கூட இந்த காலத்தில் கெட்டவனாக இருந்தால் தான் முடியும் அப்படிங்கிறது தான் த வந்து கிருஷ்ணருடைய தத்துவம்.
ம். ஆமா. கண்டிப்பா.
நீங்கள் ஒரு நல்ல விஷயம் செய்ய போனீங்கன்னாக்க ஒரு ஆள் வந்து தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
நம்ம அதை வந்து நம்ம போராட முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுவோம்.
ம்.
இதே ஒரு கெட்ட ஆளாக இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய தன்மையும் வந்து அந்த தன்மைக்கு வருது.
ம்.
ஸோ இந்தியாங்கிறது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருந்தாலும் கூட இந்த இடத்துல வந்து நிச்சயமாக வந்து போர் நடத்தி தன்னுடைய நிலைமை நிலைப்பாட்டையும் தன்னுடைய போர் தந்திரம் அறிவுத்திறனையும் உலகத்துக்கு காட்ட வேண்டிய தருணம் வந்துடுச்சு.
ம். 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 ம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு போர் நடக்கும், பட் இந்தியா வெற்றி பெறுங்கிறது தான் ஒரு சின்ன அளவுலனாச்சும் ஒரு நடக்குங்கிறது என்னுடைய கணிப்பு.
ம். ம். ம்.
இரு தரப்பில் வந்து நம்ம பக்கம் நிறையா சேதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட திருப்பி அடிக்கிற ஒரு விஷயங்களில் பாகிஸ்தான் மாதிரி ஒரு ஒரு இந்த நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தீவிரவாத நாடுகள் நிச்சயமாக இதனுடைய பலனை சந்திக்குமா?
ம். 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 கண்டிப்பா சார். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இப்பவே வந்து சண்டை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம்.
ஆமாம்,
போருக்கான ஒரு அறிகுறியா தான் அப்படியே தெரியுது.
ஆமாம்,
இதுல வந்து நீங்க அ உங்களுடைய பிரெடிக்ஷன் படி இந்தியா வந்து கண்டிப்பா வெற்றியை சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
வெற்றியை நோக்கி செல்லும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருங்கிறது வந்து நிச்சயமாக போர் த நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ம். ம்.
இந்தியாவோட நடவடிக்கைகள் நம்ம வெளியில் பெரும்பாலும் தெரிகிறதில்ல.
ம்.
ராஜதந்திர நடவடிக்கைகள் நிறையா பண்ணுறாங்க.
ம்.
போருங்கிற லெவல் வந்து கடைசியாக வந்து உலகத்துக்கு நிரூபிக்கிறதுக்காக நடக்குதே தவிர்த்து ராஜதந்திர நடவடிக்கைகள் எப்போவுமே நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
நிறைய விஷயங்கள் வந்து இந்த கவர்மெண்ட் வந்ததுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்க ஒரு தீவிரவாத தலைவர் வந்து யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஏதோ செஞ்சுட்டு போயிடுறாங்க, அது யாருன்னே தெரிய மாட்டேங்குதுங்கிற போது இந்த மாதிரியான ராஜதந்திரம் நேரடியாக செய்ய முடியாத விஷயங்களை ராஜதந்திரமாக தான் செய்ய முடியும்.
ம். ஆ. ஆ. கண்டிப்பா.
அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா.
நிச்சயமாக வந்து ஒரு சின்ன அளவுலனாச்சும் ஒரு போர் இருக்கும். கண்டிப்பாக அதில் இந்தியா ஜெயிக்குங்கிறது நம்மளுடைய கணிப்புமா.
ம். கண்டிப்பா சார். இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்பதாம் நம்பர் அப்படின்றதுனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இத தவிர்த்து வேற என்ன பாதிப்புலாம் சார் வர வாய்ப்பு இருக்கு?
ஒரு நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் நம்பருங்கிறது அழிவும் ஏற்படுத்தும், ஆக்கமும் ஏற்படுத்தும்.
ம். ம்.
ஏன்னா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தினுடைய இந்த வருடத்தில் புது கணக்கு முழுக்க பார்த்தீங்கன்னாக்க ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கூட்டி எண் அஞ்சில் தான் போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த வியாபாரம் வந்து அஞ்சாம் நம்பர் கூட்டி எண் வந்தாலே உங்களுக்கு வியாபாரங்கள் செழிக்கும்.
ம்.
அதனால் இந்தியாவோட வந்து இந்த வருடத்துக்கு உண்டான வருட பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், இந்த போரும் சேர்ந்து நடக்கும்.
ம். ம்.
எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கலியுகத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம கலியுகம்ங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா எண் வரிசையில் ஒன்பதாவது எண் கடைசி.
ம்.
அதே மாதிரி யோக பலன் வரிசையில் ஏழாம் நம்பர் தான் கடைசி.
ம். ம்.
அதனால் வார் அண்ட் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா போரும் நடந்துக்கிட்டு இருக்கோம், ஆன்மீகமும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஆன்மீகமும் ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் இப்போ கும்பமேளாவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து அங்கே சேர்ந்தாங்க.
ஆ, கண்டிப்பா. ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ரெண்டுமே வந்து உலகம் வந்து இதை எதை நோக்கி செல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும், ஆன்மீகமும் மேலோங்கி தழைச்சோங்கி போயிட்டுருக்கும்.
ம். ம். கண்டிப்பா.
ரெண்டும் ஒரே பேரலாக போயிட்டுருக்குமா.
கண்டிப்பா சார். இப்போ பெஹல்காம் அப்படின்னு எடுக்கும்பொழுது காஷ்மீர் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பா பார்க்கணும் சார்.
ஆமாம்,
அப்படி பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அமைதியாக தான் இருந்தாங்க. இப்போ சடனாக இந்த ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா சார் இருக்கும்?
பொதுவாக வந்துமா இந்த ஒன்பதாம் நம்பரை நம்ம நம்ம கவனிச்சோம்னாலே இந்த மாதிரியான ஒரு அட்டாக்ஸ், அதாவது சூழ்ச்சி செய்கிறது.
ம். ம்.
பொதுவாக வந்து எண் வரிசையில் பார்த்திங்கன்னா ஆரம்பம் வந்து சைபரில் தான் ஆரம்பிக்கும், பிறகு ஒன்று ஏற்படும்.
ம்.
இந்த ஒன்றாம் நம்பரில் பிறக்கும்போது முதல் முதல்ல இயற்கையில் மனிதன் பிறக்கும்போது ஒன்றாம் நம்பரில் தான் பிறக்கிறது. ஏன்னா சூரியனுடைய ஆதிக்கம் முதல் எண்ணாம் நம்பர் எண்ணான இந்த ஒன்றாம் நம்பரில் தான் பிறக்கும்போது இயற்கையிலேருந்து முதன் முதலாக தோன்றினதுனால கள்ளங்கபடம் இல்லாமல் இருப்பாங்க ஒன்றாம் நம்பர்காரங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து அரசு அரசியல் பதவியில் ரொம்ப நல்லா இருப்பாங்க. இந்த ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு வரும்போது இந்த எட்டாம் நம்பர் வருஷத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஏழு ஜென்ம பாவங்களை எட்டாவது வருஷத்தில் தீர்த்துட்டு ஒன்பதாவது வருஷமாக புதுப்பிறவி எடுப்பாங்க.
ம்.
ஆனால் புதுப்பிறவி எடுக்கும்போது ஒன்றாம் நம்பர்காரங்க மாதிரி இருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சு வந்ததுனால இவங்க கள்ளங்கபடம், சூழ்ச்சிகள், தந்திரங்கள் இதில் ரொம்ப மேலோங்கி இருப்பாங்க.
ம்.
ராஜதந்திரிகளாக இருப்பாங்க, போரில் சிறப்பாக இருப்பாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த ஒன்பதாம் நம்பர் வருஷத்தில் எல்லா விதமான இந்த மாதிரியான விஷயங்கள், கபடமாக இருக்கக்கூடியது, சூழ்ச்சியாக இருக்கக்கூடியது, ராஜதந்திரமாக இருக்கக்கூடியது எல்லாமே இதில் உண்டு. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்பாவி பொதுமக்களை வந்து ஒரு நாலு பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது இது ஒரு தீவிரவாத நடிகை நடவடிக்கை அப்படிங்கிற போது நம்ம அதுக்குண்டான பதிலடியை கொடுப்பாங்க.
ம்.
நிச்சயமாக இந்தியா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள். இதை பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல்கள் இல்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க வெற்றி பெறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்கீங்க இல்லையா? அது இந்த வருடத்துக்குள்ளேயே நடக்குமா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், இந்த ஒன்பதாம் நம்பர் வருடங்கிறது அதை தான் குறிக்குது. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வருது.
ம். ஆமா.
அப்போ இந்த முழுமையாக இந்த வருடத்துக்குள்ளேயே இந்த விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சிடும். ம்.
கண்டிப்பாக முடிஞ்சிடும்.
ம்.
ஒன்றாம் நம்பர் வருடங்கிறது புதிய வருடமாக கருதப்படுறது. அந்த புதிய வருடமாக வரும்போது என்னென்னு கேட்டிங்கனாக்கா இயற்கையில் பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம், நிலையான அரசாங்கங்கள், அதிகாரங்கள், அந்த மாதிரி வந்து அதிகாரிகள் வந்து மிகப்பெரிய அளவில் நல்ல அதிகாரிகள் உருவாகிறது, நல்ல அதிகாரிகள், நல்ல அரசியல்வாதிகள் வந்து வெற்றி பெறுறது.
ம். ம்.
இப்போ நல்ல அரசியல்வாதிகளுக்கு நல்ல நேரம் இல்லை.
ம்.
ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்திங்கன்னா நல்ல நேரம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா.
அதே மாதிரி கோர்ட் உத்தரவுகளும் நல்ல அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா சார்.
அந்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு செய்தி பார்த்தோம் சார். கொரோனா தொற்று திருப்பி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பி வர வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது எப்படின்னாமா இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா போரில் வந்து ரெண்டு வகை இருக்குது.
ம்.
ஒன்று வந்து நேரடி போர்னு சொல்லக்கூடியது, மறைமுக போர்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த மறைமுக போரில் ஒரு விஷயமாக தான் அந்த கொரோனா வந்து வைரஸ் தொற்றுங்கிறது ஏற்பட்டுச்சு.
ம்.
நீங்கள் வந்து வெளிப்படையாக தான் அடித்து ஒருத்தரை காலி பண்ணணும் இல்லை, ஒருத்தருடைய பொருளாதாரத்தை வந்து காலி பண்ணாலே அவங்கள வந்து போர் மாதிரி தான் அதுவும். ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த கொரோனா வைரஸுங்கிறது உருவாக்கப்பட்டு ஆய்வகங்களில் உருவாக்கப்பட்டு பரப்பப்பட்டது.
ம். ம்.
இந்த கொரோனா தொற்றுங்கிறது இது வந்து ஒரு போரினுடைய தன்மையாக இது ஒன்பதாம் நம்பருக்கும் பொருந்துறதுனால நிச்சயமாக கொரோனா தொற்று அதனுடைய அடிப்படையில் வந்து ரெண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், அது மாதிரி கடைசி கட்டம் மாதிரி ஏதாவது ஒன்று.
ம்.
கடைசி கட்டம்னு நான் எதுக்காக சொல்கிறேன்னா இந்த ஒன்பதாம் வருடங்கிறதுனால இந்த கொரோனாவோட நிறைவு இந்த வருடத்தோட நிறைவடைஞ்சிருங்கிறது வரும், ஆனால் போயிடுங்கிறது ஒரு கருத்து.
ம். ம். இப்போ மறைமுகமா தாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ம்.
அதுல கொரோனா வைரஸ் அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
இதை தாண்டி இந்த மாதிரி விஷயங்களும் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
ஆமாம். இதை வந்து இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தீயணைப்புத்துறையினர் இந்த வருடம் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா நிறைய வேலை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா திடீர் திடீர்னு கட்டடங்கள் நெருப்பு பிடிக்கும், வெடிகுண்டுகள் வந்து வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள், அதே மாதிரி வந்து கவனக்குறைவினால் ஏற்படக்கூடிய விள விபரீதங்கள், ஆக்சிடென்ட்ஸு ஆக்சிடென்ட்ஸுமே நிறையா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ம்.
ஒருத்தர் ரோட்டில் போயிட்டே இருக்காங்க, விபத்தில் விழுந்து கீழே ரத்தம் சிந்தக்கூடிய சூழல்களும் அந்த மாதிரி இருக்குது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க டாக்டர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கும் வந்து ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. போலீஸ் துறையினரும் கா அதாவது பொதுவாக வந்து எது வந்து நல்லது செய்தோ அது அதோடைய பேக் ஃபயரும் ரெண்டும் இருக்குது.
ம்.
உதாரணத்துக்கு வந்து இவங்களுக்கு ரெண்டும் கலந்து தான் வரும். அது மாதிரி இருக்கிற பட்சத்தில் காவல்துறையினரோ தீயணைப்புத்துறையினர், இந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட, அதாவது செவ்வாய் கிரக சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே ஒன்று மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் அடைவாங்க.
ம்.
அதே மாதிரி மிகப்பெரிய, அதாவது ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் எண்டு, அதே மாதிரி பாதிப்படையக்கூடிய சூழலும் இருக்குது.
ம். ம்.
ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருக்குமா.
இப்ப நாடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு சொல்றீங்க. அதே நாட்டுல இருக்கிற மக்கள் வந்து மருத்துவ ரீதியா இந்த பிரச்சனைகள் வந்து சந்திக்க போறாங்க அப்படின்னா என்ன பிரச்சனை சார் இருக்கும்?
ஆமாம். இந்த கொரோனா தீர்வு மாதிரி கொரோனா மாதிரி ஒரு வைரஸ் தொற்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வந்து கீழே விழுந்து அடிபட்டு ஒரு விபத்து ரீதியான ஒரு அணுகுமுறையில் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது.
ம்.
பொதுவாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பலன் சொல்லல, இதுக்கு உண்டான பரிகாரம்னு சேர்த்து சொல்லியிருக்கோம். அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு சிகப்பு நிற கவுரு அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
ஏன்னு கேட்டிங்கனாக்கா உடல்லேருந்து ரத்தம் வந்து வெளியில் போகிறத இந்த சிவப்பு நிற வர்ணங்கள் அணியும் போது அதை தடுக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து நீங்களே ரத்த தானம் பண்ணிடுறது.
ம்.
ரத்த தானம் வந்து ஆக்சிடென்ட்ஸ் மூலமாக காயம் மூலமாக வெளியில் போகாமல் நீங்களே ரத்த தானம் பண்ணுறது.
ம்.
இல்லை ரத்த தானம் பண்ணுற முடியாது, எனக்கு வயசு அறுபது ஆயிடுச்சு முடியாதுன்னா ஒரு பிளட் டெஸ்ட்டுனாச்சும் பண்ணிக்கிங்க. ஸோ கொஞ்ச நாச்சும் ஒரு ரத்தம் வெளியில் போகிற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிங்க.
ம். ம்.
அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா உஷ்ணம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த உஷ்ணம் அதிகமாக இருக்கும்போது உடம்பு வந்து எல்லா வியாதிகளும் உள்ளே வந்துடும், திறந்த கதவு மாதிரி.
ம். ம்.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமையும் பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நம்மளாம் மறந்துட்டோம்.
ம். ம்.
அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கனாக்க இந்த வருடத்துக்கு உண்டான நெகட்டிவ் சைடை வந்து நம்ம நல்லிஃபை பண்ணிக்கலாம்.
இப்ப மருத்துவ ரீதியா பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே தாண்டி இப்ப அதிகமா எல்லாருமே அஃபெக்ட் ஆக வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயமா, அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
சார் பொதுவாக வந்துமா மருத்துவ ரீதியான்னு பார்க்கும்போது அல்லது நியூமராலஜி ரீதியாக பார்க்கும்போது இந்த உருவாகிற இந்த குழந்தை த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த தன்மைக்கு வந்து உணவு ஒரு காரணமாக இருக்குது.
ம்.
உதாரணத்துக்கு ஹைப்ரிட்டு இந்த மாதிரியான உணவு முறை, அதே மாதிரி நடுராத்திரியில் போய் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு தன்மைகள் இருக்கிறதுனால அதே மாதிரி வந்து செல்ஃபோன் நாட்டமும் ரொம்ப அதிகமாக இருக்குது எல்லாருக்கும்.
ம்.
இந்த செல்ஃபோன் நாட்டம்ங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்ஃபோனை எதனால் பார்க்குறோம்?
ம்.
கண்களால் தான் பார்க்குறோம்.
ஆமா, கண்டிப்பா.
கண்களால் வந்து கண்களால் பார்க்கும்போது கண்கள் எதை சம்மந்தப்பட்டு இருக்குன்னாக்க, கண்களுடைய கண்ட்ரோல் வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டதாக இருக்குது.
ம். ம்.
சுக்கிரனுடைய சக்கரம் இங்கே தான் இருக்குது. இந்த சுக்கிரனுடைய சக்கரம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த கண் மூலமாக செயல்பட்டு செல்ஃபோனை பார்க்க பார்க்க அதனுடைய செயல்பாடு முழுக்க முழுக்க குறைஞ்சி சுக்கிரனுக்கு த உண்டான தன்மை, சுக்கிரன் இயக்கத்துக்கு உண்டான தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா திருமண பந்தம் தான் அது.
ம். ம்.
அந்த திருமண பந்தத்தில் நாட்டம் இல்லாமல் போகிறதுக்கு என்னென்னா, சுக்கிரனுடைய இயக்கமான அந்த சக்கரம் வந்து செல்ஃபோன் பார்த்து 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 கண்கள் வந்து உங்களுக்கு டயர்டாயிடுது. அந்த சக்கரமும் டயர்டாயிடுது.
ம். ம்.
கண்ணிலே அன்பிருந்தால் க கல்லிலே தெய்வம் வரும்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இவங்களுக்கு வந்து வந்து இது திருமண பந்தமே விருப்பம் இல்லாமல் இருக்காங்க.
ம்.
அப்படி மேற்கொண்டு நீங்கள் பண்ணி வச்சாலும் வந்து அவங்களுடைய இல்லற வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவங்களும் செல்ஃபோனில் தான் முழுந்தி இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கை வந்து பூபாரம்னு சொல்லுவாங்க, பூமியினுடைய பாரம்னு சொல்லுவாங்க.
ம். ம். கண்டிப்பா.
இந்த பாரத்தை வந்து ஏதோ ஒரு பேலன்சிங் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அது இயற்கைங்கிறது ஒரு பேரறிவு அப்படின்னா, கடவுள் வந்து வேறு யாரும் கிடையாது, இயற்கை தான் வந்து பேரறிவுன்னு சொல்லக்கூடியது.
ம். இயற்கை. ம். ம்.
இது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு நூறு வருடங்களுக்கு ஒரு தடவை அந்த பூபாரத்தை கரெக்ட் பண்ணும்.
ம்.
அப்படி பண்ணும்போது போன நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் ஃப்ளூன்னு ஒரு வைரஸ் வந்து ஒரு முப்பது அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிறைய பேர் முப்பது லட்சம் பேர்கிட்ட போனதாக சொல்லுவாங்க.
ம். ஆமா. ஆமா சார்.
அதே மாதிரி இந்த வருடமும் வந்தது.
ம்.
அப்போ கொரோனாங்கிறதுக்கு நம்ம இயற்கையில் இப்போ அறிவியல் வளர்ச்சி காரணமாக கொரோனாவுக்கு ஒரு தடுப்பூசி கண்டுபிடிச்சி போடும்போது நமக்கு வந்து சில பக்க விளைவுகள் வந்தது.
ம். ஆமா.
அந்த பக்க விளைவுகளில் வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஓ நீ வந்து இந்த மாதிரி வந்து தடுப்பு பண்ணிட்டியா, அப்போ உனக்கு வந்து நான் வேறு விதமாக பண்ணுறேங்கிற போது தான் இந்த மக்கள் தொகையினுடைய தன்மையை, மக்கள் தொகை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை இது ஒரு சைடு எஃபெக்ட் மாதிரி வந்திருக்குது.
ம். வேற ஏதாவது பண்ணணும். ம்.
அந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளத்தின் மூலமாக எப்படி இருந்தாலும் நீங்கள் இப்படி போனாலும் அப்படி போனாலும் மக்கள் தொகையோட எண்ணிக்கை நிச்சயமாக குறையத்தான் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது எந்த ஊ ஊசியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தினாலையும் சரி, மக்கள் தொகை குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இயற்கையை ஏற்படுத்திடும்.
ம்.
அதனால் அந்த மாதிரி தான் இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்லாம் இப்போ ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதுதான் காரணம்.
இப்போ இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றது எல்லாத்தையுமே தாண்டி நாட்டிற்கும் சரி, வீட்டிற்கும் சரி, இந்த நம்பரை வந்து பார்த்துக்கலாம், இல்லை வச்சுக்கலாம் அப்படின்னா எந்த நம்பரை சார் சொல்லுவீங்க?
அது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ வந்து இந்த வந்து எண்ணியல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு பவர் இருக்குது.
ம். ம்.
இப்போ இருபத்தி மூணுனா ராஜவசியம்னு சொல்லுவாங்க, வியாபார ரீதியாக நம்ம நல்லாயிருக்கும்.
ம்.
நாற்பத்தி ஆறுங்கிறது புத்திர பிராப்தின்னு சொல்லக்கூடியது.
ம். ம்.
இந்த எண்ணுக்கு வந்து ஒவ்வொரு எண்ணுக்கும் வந்து இந்த விளக்கத்தை கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆதிசங்கரர் தான் இதுக்கு உண்டான நியூமராலஜிக்கு குரு.
ம்.
எண் கணிதத்துக்கு குரு வந்து ஆதிசங்கரர் தான், வெளியிலேருந்து யாரும் கிடையாது. எண் கணிதத்துக்கு குரு அவர் தான்.
ம்.
சௌந்தரிய லகரிங்கிற ஸ்லோகத்தில் அவர் எழுதியிருக்காரு. ஒரு நூறு ஸ்லோகங்கள் கொடுத்துருக்காரு.
ம்.
இந்த நூறு ஸ்லோகங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்லோகங்களுக்கும் பல சொல்லி இந்த ஸ்லோகத்தை படிச்சிங்கனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கும், உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு எழுதியிருக்காரு.
ம். ம். ம்.
குறிப்பிட்டு எழுதும்போது ஒவ்வொரு ஸ்லோகங்களுக்கும் அந்த நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த நம்பரை குறிப்பிட்டு இப்போ இருபத்தி மூணாம் நம்பர் ஸ்லோகம் இதை நீங்கள் படிச்சிங்கனாக்கா வியாபாரம் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வசியங்க, வியாபார வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது.
ஆமா. ம். ம். ம்.
இப்படி பேசிட்டு வரையில் ஒரு நாற்பத்தி ஆறை குறிக்கும்போது அவர் வந்து புத்திர பிராப்தி ஏற்படும், மலட்டுத்தன்மை நீங்கும்.
ம்.
மலட்டுத்தன்மைங்கிறது இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்.
ஆமா.
இது கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஜனங்களுக்கு ஏற்படுங்கிறத கணிச்சு அவர் நாற்பத்தி ஆறாம் நம்பரில் நீங்கள் அந்த ஸ்லோகத்தை படிச்சிங்கனாலோ அல்லது பேரை வந்து நாற்பத்தி ஆறு எண்ணுக்கு மாற்றிக்கிட்டீங்கனாலோ உங்களுக்கு வந்து புத்திர பிராப்தி உண்டாங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
இப்போ வந்துமா இதில் வந்து நான் கவனித்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாள் வரைக்கும் இதை கவனிச்சுக்கிட்டு இருந்தபோது ஏன் நாற்பத்தி ஆறுங்கிற எண்ணை அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார், நாற்பத்தி ஆறுங்கிறது ஏன் அவர் சொல்லணும், வேறு ஏதாவது ஒரு நம்பரை சொல்லியிருக்கலாமே, ஏன் நாற்பத்தி ஆறு சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கும்போது ரொம்ப நாள் பிறகு நான் யோசனை பண்ணி பார்க்கும்போது அதுக்கு உண்டான விடை வந்து அவரே எனக்கு மனசில் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதனுடைய குரோமோசோம் எண்ணிக்கை நாற்பத்தாறு.
ம்.
எங்கே அறிவியலும் ஆன்மீகமும் எங்கே வந்து இணையுது பார்த்தீங்களா?
அது நாற்பத்தாறு. ஆன்மீகம். ம்.
இந்த நாற்பத்தி ஆறு எண் குரோமோசோம் வந்து மனிதனுக்கு இருக்கிறதுனால தான் நாற்பத்தாறாம் நம்பர் ஸ்லோகத்தை அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ஸோ இந்த நாலுங்கிறது ராகு, ஆறுங்கிறது சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலும் கூட சூட்சுமமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அதில் வந்து தாய் தந்தையர் ஆகக்கூடிய, அதாவது சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நம்பர் அது சூட்சுமமாக அதில் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நாற்பத்தி ஆறு என்கிற எண்ணுக்கு அவ்வளோ பவர் இருக்கிறதுனால அந்த நாற்பத்தி ஆறு எண் வர்ற மாதிரி பேரை மாற்றி கொஞ்ச நாளைக்கு புத்திர பேர் ஏற்படுற வரைக்கும் நீங்கள் எழுதிக்கலாம்.
ம்.
அது ஏற்பட்ட பிறகு நிறைவானதுக்கு பிறகு நீங்கள் எழு எழுதுறதை விட்டுறலாம்.
ம்.
நீங்கள் எழுதும்போது நாற்பத்தாறு தடவை எழுதணும், கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும்.
ம்.
எழுத எழுத எண்ணி பார்த்து நிறைவு பண்ணிக்கணும், நம்பரிங் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டால் இவங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் தீர்ந்து நல்ல புத்திர பேர், சத்புத்திர பேருன்னு சொல்கிறாரு, நல்ல புத்திரர்கள் உருவாவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
இது நிஜம். பொதுவாக நீங்கள் செல்ஃபோன் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க செல்ஃபோனில் வந்து நம்பர் கடிகாரம் ஓடுறதை நீங்கள் கவனிச்சிங்கனாக்க.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.